ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். க்ஷரா அக்ஷராத்மிகா.
க்ஷராக்ஷராத்மிகா சர்வலோகேஷி விஸ்வதாரிணி.
சர சஞ்சரணேன்னு மூல வினை சொல். அதாவது என்னன்னா தாத்துன்னு சொல்லுவாளோ இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஆசாரியெல்லாம் இருக்காளோ இல்லையோ, அவள் வந்து மரத்தை வந்து இழப்புலி வச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பா. அதாவது ஒரு குறைக்கிறது தெரியாமல் குறைச்சிட்டு வருவாள். அந்த மாதிரி குறைவு, அதுக்கு நேர் விரோதமான பண்பு அக்ஷராத்மிகா. அதாவது குறைவு உடையவள், குறைவற்றவள். சரா அப்படிங்கிறதுனுடைய முழு விருத்த பதம் தான் அக்ஷர. அக்ஷராத்மிகா அப்படின்னு சாதாரணமாக நம்ம எடுத்துன்னு பார்த்தா அம்பாள் வந்து எழுத்துக்களோட வடிவமாக இருக்கா, மந்திர எழுத்து, இது அக்ஷராத்மிகா அப்படின்னு அர்த்தம். சராத்மிகா அப்படின்னா என்னன்னா, சர, வெறும் சர, அதை மாத்திரம் எடுத்துட்டா நிரந்தரமற்ற, மறைந்து விடக்கூடிய. உதாரணம் பாருங்க, நம்ம காலம்புற நல்ல வெயில் நேரத்தில் வானத்தை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அந்த மேகம் வந்து அப்படியே வெள்ளை பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மேகத்தினுடைய வடிவத்தை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வடிவம் நிரந்தரமாக அங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலலாம் மேகம் நகர்ந்துடும், அதனுடைய வடிவம் தனித்தனி தனித்தனியாக பிரிஞ்சிடும். அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி பிரிந்து ஒரு தனக்கென்று ஒரு வடிவம், மேகம் இந்த வடிவத்தில் தான் இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா இருக்காது. அந்த வெள்ளை மேகம் வெவ்வேறு வடிவம் மாறி காற்றுல திரிஞ்சு வடிவம் மாறி போயிடும். சமயத்தில் ஒன்றுமே இருக்காது, வெட்ட வெளியாக இருக்கும். அதுதான் அக்ஷராத்மிகா. இப்போ அக்ஷராத்மிகான்னா என்னன்னா வெறும் ஆகாசம் மாதிரி, அது மாறுறதே கிடையாது.
அப்படிதானே? நட்சத்திரம் கூட சமயத்தில் மேலேருந்து விழருது அப்படின்னு சொல்லுவா, மேகம் மாறி போயிடுது அப்படின்னு சொல்லுவா, அந்த வடிவம் கருத்து போகும், இல்லை சிதறும், அந்த வடிவம் மாறும். ஆனால் வெறும் வெட்ட வெளி ஆகாசம், அங்கே ஆகாச கிரகங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு வெளி இருக்க, அந்த வெளி அக்ஷரம், அதில் எந்த விதமான மாற்றத்தையும் யாரும் செய்துவிட முடியாது. அதுதான் அக்ஷராத்மிகா. இது சராத்மிகா, மேகம் மாதிரி. அப்போ அம்பாள் வந்து மாறக்கூடிய பொருளாகவும் மாறாது இருக்கக்கூடிய வஸ்துவாகவும் மாறியும் மாறாமல் இருக்கக்கூடிய வஸ்துவாகவும் இருக்கிறாள். இந்த நாமால் அவ்வளோது பொருளை தனக்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறது. இதில் ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம உடம்பு வச்சுங்கோ, நம்ம சின்ன வயசுலேருந்து நமக்கு ஞாபகம் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ 1.5 வயசு 2 வயசுக்கெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்காது என்ன நடந்ததுன்னு. ஒரு 5 வயசு நமக்கு ஞாபகம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நமக்கு ஒரு 50 வயசாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 5 வயசுலேருந்து நம்ம வளர்ந்துன்னு தான் வரோம். இந்த 50 வயசுக்கு எவ்வளோதோ மாற்றங்களை பார்த்துட்டோம். அன்றைக்கி ஒல்லியாக இருந்தேன், இன்றைக்கி கொஞ்சம் குண்டாக இருக்கேன். அன்றைக்கி வேறு பண்புடையவனாக இருந்தேன், இன்றைக்கி வேறு பண்புடையவனாக இருக்கேன். அப்போ அன்னைக்கு இருந்த உடல் கூறு எனக்கு இல்லை, அன்னைக்கு இருந்த உள்ள கூறு எனக்கு இல்லை, அன்னைக்கு இருந்த சிந்தனை கூறும் எனக்கு இல்லை. இப்போ 5 வயசுல இருந்தது 55 வயசுல அந்த பண்பு இல்லை எனக்கு. ஆனால் அப்படி இருந்தா மாறிண்டே போயிருந்தா, ஒவ்வொரு நிமிஷமும் மாறிண்டே போனா நம்மளால கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தியே பார்க்க முடியாது. இப்போ எனக்கு 5 வயசுல ஏதோ ஒரு நினைவு இருக்கு, அது 5 வயசுல எனக்கு நடந்த சம்பவம், அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு இப்போ சொல்கிறோம்னா, அப்போ மாறாத வஸ்துவாக நாம் இருந்தால் தான் சொல்ல முடியும். மாறாத வஸ்துவாக ஒரு பொருள் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. அந்த மாறாத வஸ்துவாக இருந்தால் தான் நான் 5 வயசில் விளையாண்டேன், 50 வயசில் இந்த மாதிரி பண்ணினேன் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் நம்ம ஸ்தூல சரீரத்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாற்றம். ஒரு நாள் கூட இந்த சரீரம் மாறாமல் இருந்ததே கிடையாது, மாறிண்டே இருக்கும். அக்ஷராத்மிகா அப்படின்னா மாறாமல் இருக்குது அப்படின்னா என்னுடைய நினைவலைகள் இருக்குது. எனக்கு 5 வயசுல என்ன நடந்ததுங்கிற ஞாபகம் இருக்குது, 25 வயசுல என்ன நடந்ததுங்கிற ஞாபகம் இருக்குது. அப்போ மாறாத வஸ்து இருந்தால் தான் இந்த மாற்றத்திற்கு நடுவிலே இந்த மாதிரி விஷயங்கள் மாறி போனதை நம்மளால் உணர முடியுது. அப்போ மாறியும் மாறாத வஸ்துவா எது இருக்குன்னா ஆத்மா கொஞ்சம் கூட மாறாததாக இருக்குது. மாறிண்டே இருக்கிற வஸ்துவா இருக்கிறது சரீரம். சராட்சராத்மிகா கொஞ்சம் மாறியும் கொஞ்சம் மாறாமலும் இருக்கிறது மனசு. அப்போ அம்பாள் வந்து உடம்பாவும் உள்ளமாவும் ஆன்மாவாகவும் இருக்கா. உடலா இருக்கும்போது இயக்க சக்தியா இருக்கா, உள்ளமா இருக்கும்போது உணர்வு சக்தியா இருக்கா, ஆன்மாவா இருக்கும்போது ஞான சக்தியா இருக்கா. அதுதான் க்ஷராட்சராத்மிகா.
இது வந்து ஒரு தத்துவ வியாக்கியானம். ஒரு 8 நிமிஷம் எனக்கு டயத்தை கொடுத்து இதுக்குள்ளே நீங்கள் இதுக்கு வியாக்கியானம் சொல்லி முடிச்சிருங்கோ அப்படின்லாம் இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி நம்ம சொல்லி முடிக்கவும் முடியாது. மற்ற நாமாவளிகள்லாம் சொல்லிடுவேலா அப்படின்னு கேட்கக்கூடாது. அம்பாளுடைய அனுகிரகம் இருந்து நமக்கு புரிய, அதாவது பார்க்குறவாளுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு நோக்கமாக இருக்கலாம். ஆனால் அம்பாள் நினச்சாதான் புரிய முடியும். அம்பாள் நினச்சி தான் இந்த வியாக்கியானத்தை முழுக்க சொல்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணி விளக்க முடியும். அப்படி இல்லைன்னா விளக்க முடியாது. நம்ம புரிஞ்சுக்கிறதே தப்பாக இருக்கும், சொல்கிறது அதை விட தப்பாக இருக்கும். இப்போ சராட்சராத்மிகாங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருளுக்கு ஒரு தன்மை தான் இருக்க முடியும். நெருப்புன்னா சுடணும், சுடலைன்னா அது நெருப்பு இல்லை. அப்போ ஒரு தன்மை தான் ஒரு பொருளுக்கு இருக்க முடியும். அதுதான் நம்மளுடைய உலகியல் அறிவு. ஆனால் அம்பாள் எல்லா பொருளாகவும் அதனதன் தன்மையாகவும் இருக்கா. இரண்டு முரண்பட்ட பண்புகளை கொண்டவளா இருக்கா. நெருப்பா இருந்தா குளிர்ச்சியா இருக்க முடியாது, குளிர்ச்சியா இருந்தா நெருப்பா இருக்க முடியாது. அதுதான் லோக நீதி. சராட்சராத்மிகானா என்ன அர்த்தம்? இரண்டு முரண்பட்ட பண்பு, இந்த இரண்டையும் ஒருங்கே கொண்டவள் அம்பாள். அதனால நம்மளுடைய இந்த குறுகிய அறிவு, குறுகிய செயல்பாடு, குறுகிய சிந்தனையை கொண்டு அம்பாளே சாட்சாத் ஆக்ஞை பண்ணி வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பூர்ணமாக உணர முடியல. நம்ம பார்க்கறதுக்கு இது என்ன தோன்றது அப்படின்னா, இரண்டு முரண்பட்ட பண்புகளை அம்பாள் கொண்டிருக்கிறாள். அப்படி இருக்கிறதுக்கு வழக்கத்தில் இல்லை. ஆனால் அம்பாள் ரெண்டுமா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான் சராட்சராத்மிகா அப்படின்னு தோணும். ஆனால் அம்பாள் தான் அதுக்கு வியாக்கியானம் சொல்லணும். இரண்டு முரண்பட்ட பொருள் எப்படி ஒரு வஸ்துக்குள்ளே வியாக்கியானமாக இருக்க முடியும், ஒரு வஸ்துவுக்கு எப்படி இரண்டு முரண்பாடான குணம் இருக்க முடியும் அப்படின்னு. இது ஒரு பெரிய விசாரமான நாமாவளி. அம்பாளுடைய lalitha sahasranamam முழுக்க முழுக்க அத்வைதத்தை சொல்லக்கூடியது. இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், அது அம்பாள் தான். ஏகம் சத்து விப்ராஹா பகுதாவதந்தி. அந்த வந்து மற்றவாள்லாம் பலவிதமாக சொல்லின்னு இருக்கா, ஆனால் இருக்கிறது ஒரே வஸ்து தான். அந்த மாதிரி க்ஷராட்சராத்மிகா, இந்த மாதிரி முரண்பட்ட நாமாவளிகள் நிறைய வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாள் மனதின் வடிவமாக இருக்கிறாள். மனம்தான் இரண்டு முரண்பட்ட வடிவத்தை சொல்லும். அதனால சைவ சித்தாந்தம் என்ன சொல்றதுன்னா, மனோன்மணின்னு அம்பாளுக்கு பேர் வச்சிருக்கு. சிவனுடைய சக்திக்கு பேர் மனோன்மணி. மனஹா மனம். மனம் என்ன பண்ணும்னா ரெண்டு விஷயத்த சொல்லும். மிகச்சிறந்த ஞானியாக இருக்கும், மிகச்சிறந்த அறியாமையில திளைச்சு நிற்கும். ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும், மிகச்சிறந்த கோபமாக இருக்கும். இரண்டு முரண்பட்ட பண்புகளை தன்னிடத்து இயல்பாக கொண்டது மனது. அந்த மனதிலே உமையம்மை இருந்து அருள்கிறாள். அப்படி அந்த அனுக்கிரகம் அப்படிங்கிறது பூரணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த சராட்சராத்மிகா அப்படிங்கிற நாமாவளி நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் மன தெளிவு கிடைக்கும். மனம் ஆற்றல், மனதுக்குன்னு ஒரு சில ஆற்றல்லாம் இருக்குது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்கிறா. இது வந்து மனதை குறிக்கக்கூடிய பண்பு ஏதோ இருக்குது இது உள்ள. இந்த நாமாவளியை நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு மனப்பக்குவம் உருவாகும். அந்த பக்குவத்தினால் பல விஷயங்களை செய்யலாம். மனதில் பக்தின்னு ஒன்று வந்துருத்துன்னா கடவுள் வந்து பக்கத்திலே இருப்பார். மனதில் கோபம்னு ஒன்று வந்துருத்துன்னா எப்பொழுதுமே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அப்போ இந்த மனதை எப்படி தன்வசப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது. அந்த காலத்துல எல்லாம் மனநிலை சரியாக இல்லாதவாளெல்லாம் கோயிலில் கொண்டு விட்டுருவா. அதுக்குன்னு ஒரு தனி இடம்லாம் இருந்திருக்கு. அவள் இந்த க்ஷராட்சராத்மிகாங்கிற நாமாவளியை சொல்லி ஜபம் பண்ணி டெய்லி அவளுக்கு உணவு, ஏதோ ஒரு சில வைத்திய முறைகள்லாம் வச்சுருக்கா, அதெல்லாம் சொல்லி அந்த மனநிலையை நிவர்த்தி பண்ணுவாள். அதனால் சதா மனமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கக்கூடிய மன அமைதியற்று சில பேருக்கு தூக்கம் இருக்காது அவளுக்கு. அந்த மாதிரி உள்ளவாள்லாம் இந்த நாமாவளியை தொடர்ந்து சொன்னால் அப்படி ஒரு அமைதியான பண்பு நம் மனதுக்குள்ளே இயல்பாக உருவாகும். அந்த சூழலை உருவாக்குகிற ஆற்றல் கொண்ட அற்புதமான நாமாவளி இது. உள்ள மந்திர ரகசியமும் இருக்குது. அந்த ரகசியத்தின் வழி ஒரு எழுத்துல அம்பாளே உட்கார்ந்து பேசுவா. சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே எழுத்துல இருக்கா. மந்திர ரகசியம் அந்த நாமாவளி. சுவாமி அம்பாள் இரண்டு பேருடைய அனுகிரகத்தையும் ஒருங்கே நமக்கு பெற்று கொடுக்கிற அற்புத நாமாவளி சொல்லி மனதை அமைதிப்படுத்தி கொள்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.